தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எருசலேமே, எருசலேமே, உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு அடுத்தவைகளை நீ அறிந்தாயானால் நலமாயிருக்கும் என்ற சொன்ன இயேசுவானவர் தான். ஓகேவா? உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலாகிலும் நீ மனம் திரும்ப மாட்டியா? நீ கீழ்ப்படிய மாட்ட, நீ மீறுவ வசனத்தை என்று தெரிந்தும் நாள்தோறும் என் கையை உன்னை நோக்கி நான் நீட்டிக்கொண்டே இருந்தேன். கோழி தெரியுமா? கோழி தன் குஞ்சுகளை சேர்த்து கொள்ளும் வண்ணமாய் எத்தனையோ தரம் உங்களை சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன். ஆனா உங்களுக்கோ மனதில்லாமல் போயிட்டு. What is the reason? என்ன ரீசன்? நீ என்னை பார்க்கிலும் என் வசனத்தை பார்க்கிலும் உலகத்தையும் அதன் இச்சையையும் விரும்பினதே காரியம். மகன், அதை செய்யாத, பாவம் செய்யாத, அப்படி வாழாத, இப்படி வாழாத, உன்னை கெஞ்சிக்கிட்டே இருந்த பரலோகம் தான். பட் முடிவு சொல்லுகிறது, வசனம் தெளிவா சொல்லுகிறது, அசுத்தன் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். பரலோகம் முடிவு பண்ணிட்டு இனி உன்னை நோக்கி கெஞ்சிற கதையே கிடையாது. உனக்கு விபச்சாரம் பிடிச்சிருக்கா? என்ஜாய். விட்டு படம் பார்க்க பிடிச்சிருக்கா? என்ஜாய். ம் மாஸ்டர்பேஷன் பண்ண பிடிச்சிருக்கா? என்ஜாய் பண்ணு. உனக்கு உலகத்துல லஞ்சம் வாங்க கோயில இயேசுவை விற்க உனக்கு பிடிச்சிருக்கா? என்ஜாய். இயேசுவை யூதாஸ் விற்கும் போது இயேசு என்ன சொல்லுவார்? இயேசு வச்சு பணம் பார்க்கிற டிக்கெட்டு இயேசு என்ன சொல்லுவார்? மகன், உன்னை செய்ய வேண்டியதை சீக்கிரமாய் செய். சீக்கிரம் என்னை வித்த விக் உனக்கு என்ன என்னை வச்சு பா காசு பார்க்கணும்னு உனக்கு ஆசையா? மகன், நான் என்னை வித்து உனக்கு முப்பது வெள்ளி காசு தரேன், என்ஜாய் பண்ணு. ஆனா வசனம் சொல்லுகிறது, அவன் பிறவாதிருந்தால் நலமாயிருக்கும். உனக்கு என்ன பிடிக்குமோ செய். வசனம் பிடிக்கிறல, இயேசுவானவர் பிடிக்கிறல, நீ என்னை பார்க்கிலும் என் வசனத்தை பார்க்கிலும் உலகத்தையும் அதன் இச்சையும் விரும்புகிறல, உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம். பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். வசனம் சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் பாவம் செய், அசுத்த அசுத்தமாயிரு, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாயிரு, நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய். வரேன், I AM coming soon, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. மனு புத்திரர்களே, அவர் வருகிறார் என்ற வாக்குத்தத்தம் எங்கே என்று கேட்ட பரியாசக்காரர்களே, பொல்லாத விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் நரகாக்கினைக்கு எப்படி தப்பிக்க போறீங்க?
சர்ப்பங்களே, மகன் மக தெளிவா கேளு, நீ புலம்பும் காலம் வருகிறது. ராஜாக்களே, உனக்கு alternate, the real king, the king of king has come, kingdom ராஜ்யம் வருகிறது. Is coming soon. அவர் வருகிறார். அவர் வருகிறார். உலகத்தை நியாயம் தீர்க்க இயேசு வருகிறார். உன் கிரியைக்கு பலன், நீ எதை விதைத்தாயோ உன் விதைப்புக்கு பலன், அதை அறுப்ப. நான் செய்யறேன், என்கிட்ட அதிகாரம் இருக்கு, பணம் இருக்கு, என்கிட்ட என்ன என்ன நினைச்சா என்னனாலும் செய்ய முடியும் நினைக்கிறியா? உன் கிரியைகளுக்கு உன்னை நியாயம் தீர்க்க இயேசு வருகிறார். தம்பி, what is the proof? இயேசு வருகிறார் என்பதற்கு என்ன ப்ரூஃப், என்ன அடையாளம்? His presence is proof. அவருடைய பிரசனமே உனக்கு ப்ரூஃப். இந்த வார்த்தையை கேட்கும் போது தேவ பிரசனத்தை நீ உணர்கிறல, இதுவே அவர் சீக்கிரமா சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பதற்கு ப்ரூஃப். ஓகேவா? அவர் வருகையின் பிரசன்னத்தினால் சாத்தானை நாசமாக்குவார். ஒரு எக்ஸாம் வைக்கும் போது ஒருத்தனுக்கு எப்பவும் பயம் வரும்னா, அவன் எக்ஸாமை ஒழுங்கா படிக்காம முட்டா பயலா சுத்தும் போது தான் அவனுக்கு பயம் வரும். ஓகேவா? இயேசு வராருன்னா நல் நற்செய்தி. அவர் வராருன்னா உனக்கு இப்போ பயம் வருதுன்னா நீ ஆயத்தப்படு. இந்த வார்த்தைகளை கேட்கும் போது உனக்கு பயம் உண்டாகிறதா? ஆயத்தப்படு. இல்லப்பா எங்க அப்பன் வராரு, அவர் வருகிறார், உலகத்தை நியாயம் தீர்க்க வருகிறார் என்று இயேசு வார்த்தையை நீ கேட்கும்போது உனக்கு சந்தோஷம் உண்டாகிறதா? ஆயத்தப்படுத்து. தம்பி, இயேசு எதற்காக வருகிறார்? ஆஹ் நல்லா தானே மனுஷன் கையில தானே உலகத்தை கொடுத்தாரு, இப்போ எதற்கு இயேசுவானவர் வரணும்? நல்ல வசனம் தெளிவா சொல்லுது, ஒரு ராஜாவுக்கு ஒரு விதமான தரிசனம் காட்டப்படுகிறது. அந்த தரிசனத்துல தலை, மார்பகம், கை, கால், அந்த மாதிரி ஒவ்வொரு அவயவங்களும் தங்கத்தினாலையும் வெள்ளியினாலையும் வெண்கலத்தினாலையும் இரும்பினாலையும் களிமண் அந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்னால செய்யப்பட்ட ஒரு சிலை. அந்த சிலை நிறுத்தி வைக்கப்பட்டுகிறது. பட்டிருக்கும் போது வாசனம் தெளிவா சொல்லுது, கைகளால் பெயர்க்கப்படாத கல் ஒன்று. அந்த கல் வந்து நேரா அந்த சிலையை அடிச்சு நொறுக்கும். என்னப்பா இதுக்கு அர்த்தம் அப்படின்னு ராஜா வந்து புலம்பிட்டு இருக்கும்போது வசனம் தெளிவா சொல்லும். தானியேல் சொல்லுவாரு, இது கடைசி காலத்தை பறித்து தேவன் உமக்கு ஒரு வெளிப்பாடு கொடுத்திருக்கிறார். கடைசி காலத்திலேயே இயேசுவானவர் வர வேண்டும். இதற்கும் அதற்கும் என்ன மேட்சிங் ஆகுது? முதலாவது ஆதாமுக்கு இந்த உலகம் கொடுக்கப்பட்டது, உலகம் வசனத்தின்படி வாழ்ந்ததானா ஃபெயிலியர். ரெண்டாவது யாருக்கு உலகத்தை கொடுத்தார்? ஏசப்பா. உலகம் ஃபுல்லா அழிப்பார், அழிச்சு நோவா கையில இயேசுவானவர் இந்த உலகத்தை கொடுப்பார், அதுவும் ஃபெயிலியர். சரிப்பா, நோவாவை நம்பின வாய்ப்பில்லை, ஏன் ஆதாமா நம்பின வாய்ப்பு இல்லை. சரி, அடுத்தது யாரை நம்பலாம்? மோசஸை கூடுவோம். மோசஸே வாங்கப்பா, நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரு இயேசுவானவர் இந்த மனு மக்களுக்கு. ஆனா அதுவும் நியா ஜீவனை காக்க ஏதுவல்லாத நியாயப்பிரமாணம் என்று வசனம் சொல்லுகிறது. இயேசுவானவர் நியாயாதிபதிகளை நம்பினார், தீர்க்கதரிசிகளை நம்பினார், ஆசாரியர்களை நம்பினார். எவனுமே அவன் இயேசு வர தாமதிக்கணும்னு ஆட்டை அடிச்சு பிரியாணி திங்க ஆரம்பிச்சிட்டான். ஓகே, மனுஷர்களுக்கு உலகம் ஃபெயிலியர், நீ ஒரு ஃபெயிலியர் மாடல். ஸோ உனக்கு ஆல்டர்னேட், உன்னுடைய சாயலாகவே ஒருவர் உண்டாக்கப்பட்டார். இயேசு கடவுளே மனித உருவம் எடுத்து தெளிவா சொன்னாரு. இவ்வளோ நாள் ஃபெயிலியர் ஆகிட்டே இருந்த அந்த மனு குலத்துல அந்த மண்ணின் மாம்சத்தை இயேசு எடுத்துட்டு அவர் சொல்லுவாரு, உலகத்தை ஜெயித்தேன், உலகத்தை ஜெயித்தேன், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். உன்னிடத்திலிருந்து உன் ராஜ்யபாரம் நீக்கப்பட்டு, மகன் உன் எவ்வளோ பெரிய ராஜாவா இரு, நீ எவ்வளோ பெரிய ஆட்சியில இரு, எவ்வளோ பெரிய அதிகாரம் செய், என்ன போஸ்டிங்ல இரு, இயேசுவானவர் ராஜ்யத்தின் புத்திரர் புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். இன்னைக்கு சிலுவை தூக்கிட்டு பைத்தியக்காரன் மாதிரி ரோடு ரோடா இயேசு உன்னை நேசிக்கிறாருன்னு ட்ராக்ஸ் கொடுத்துட்டு உன் மூஞ்சில காரி துப்பு வாங்கிட்டு நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு சிலுவையை தூக்கிட்டு வாயை மூடிட்டு போறானே, அவன் ஆளுகை செய்வான். யார் next? Who is the king? Jesus is the king. Who is the next? யார் ஆளுகை செய்வார்கள்? நீ கிறிஸ்துவுடனே கூட மரிப்பாயானால் கிறிஸ்துவுடனே கூட ஆளுகையும் செய்வாய். சிலுவையில் உனக்கு பங்கு இருந்தால் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆளுகை உன்னுடையது. ஆமென்.